நம்ம AshaGod Stories YouTube சேனல்ல போன வீடியோல நம்ம வெள்ளை யானை ஆன ஐராவதோட சாபத்தை சிவபெருமான் எப்படி நீக்குனாருன்னு பார்த்தோம். இந்த வீடியோல நம்ம மதுரை நகர் மற்றும் மீனாட்சி அம்மன் கோவில் அமைந்த விதத்தையும், பாண்டியர்களின் தலைநகர் மாற்றம், இறைவனின் திருவிளையாடலால் கடம்பவனத்திற்கு மதுரை என்ற பெயர் வந்த காரணம் மற்றும் கோவில் மாநகரமாக மதுரை புகழ்பெற காரணமான நிகழ்வுகள் எல்லாமே பார்க்க போறோம். அதனால வீடியோவ கடைசி வரைக்கும் பாருங்க. நீங்க திருவிளையாடல் புராணத்தின் இரண்டாம் படலம் இன்னும் பார்க்கவில்லையா? நீங்க தேடி கஷ்டப்படாம பார்க்க தான் நாங்க லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்து இருக்கோம், அதை தொட்டு பாருங்க. அதோட தொடர்ச்சி கதை தான் இது. திருவிளையாடல் புராணத்தின் மதுரை காண்டத்தின் மூன்றாவது படலமாகும். இனி திருநகரங்கண்ட படலம் பற்றி பார்ப்போம். குலசேகர பாண்டியன் என்னும் பாண்டிய அரசன். கருணையின் வடிவான சொக்கநாதர் வீற்றிருந்த கடம்ப வனத்திற்கு கிழக்கே மணவூர் என்ற நகர் ஒன்று இருந்தது. அந்நகரினை தலைநகராக கொண்டு குலசேகரன் என்ற பாண்டிய அரசன் ஆட்சி செய்து வந்தான். மணவூரில் சிவபெருமானிடம் பக்தி கொண்ட தனஞ்சயன் என்ற வணிகன் ஒருவன் வசித்து வந்தான். ஒரு சமயம் தனஞ்சயன் வணிகத்திற்காக மணவூருக்கு மேற்கே உள்ள ஊர்களுக்கு சென்றான். அவ்வாறு அவன் வணிக வேலைகளை முடித்துவிட்டு மணவூருக்கு திரும்பிக் கொண்டிருக்கும் வேளையில் இடையில் இருந்த கடம்ப வனத்தில் புகுந்தான். அப்போது சூரியன் மறைந்து இருள் சூழத் தொடங்கியது. தனஞ்சயனும் ஆளரவமற்ற காட்டில் தனியாக மாட்டிக் கொண்டோமே, கருணையின் வடிவான இறைவனே நீயே எனக்கு துணை என்று எண்ணியவாறே நடக்கத் தொடங்கினான். அவன் வந்த வழியில் 8 யானைகளால் தாங்கப்பட்ட விமானத்தின் கீழ் அருள் வடிவில் வீற்றிருந்த சொக்கநாதரை கண்டான். சிவபிரானை கண்ட தனஞ்சயன் மிக்க மகிழ்ச்சியுடன் அவரை வணங்கி அன்றைய இரவு பொழுதை கழிக்க எண்ணி அங்கேயே தங்கினான். தனஞ்சயன் தங்கிய இரவு திங்கள் கிழமை. அதனால் தேவர்கள் இரவில் அவ்விடத்திற்கு வந்து சொக்கநாதரை அபிஷேகித்து மலர்கள் சூடி வழிபாடு நடத்தினர். சோமசுந்தரரின் அருளால் தனஞ்சயன் தேவர்களின் வரவையும் வழிபாட்டினையும் கண்டு அவர்களுடன் இணைந்து சிவவழிபாட்டினை மேற்கொண்டான். பொழுது விடிந்ததும் தனஞ்சயன் சுயநினைவுக்கு வந்தான். சொக்கநாதரை மீண்டும் வழிபட்டு தன்னிடம் நோக்கி புறப்பட்டான். மணவூரை அடைந்த தனஞ்சயன் நேராக அரண்மனைக்கு சென்று குலசேகர பாண்டியனிடம் முதல் நாள் இரவில் நடந்தவற்றை விரிவாக எடுத்து உரைத்தான். பாண்டியனும் சொக்கநாதரின் நினைவில் இரவில் உறங்கினான். பாண்டியனின் கனவில் சோமசுந்தரர் ஒரு சித்தராகத் தோன்றி கடம்பவனத்தை அழித்து அழகிய நகரத்தினை உருவாக்குமாறு ஆணையிட்டார். சித்தரை கனவில் கண்ட பாண்டியன் திடுக்கிட்டு விழித்து விடியும் வரை காத்திருந்தான். தனஞ்சயன் கூறியவற்றையும் தான் கனவில் கண்டவற்றையும் அமைச்சர் பெருமக்களோடும் பெரியவர்களோடும் பாண்டியன் கலந்து ஆலோசித்து சொக்கநாதரை இருங்க இருங்க ஒரு நிமிஷம், நம்ம சொக்கநாதர் கதை கேட்டு கிட்ட இருக்கிற அண்ணே அக்கா, வீடியோ பிடிச்சிருக்கன லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை காமெண்ட்ல சொல்லுங்க. சரி, இப்ப கதைக்குள்ள போகலாம். தேடி புறப்பட்டான். கடம்பவனத்தில் பொற்றாமரை குளத்தில் நீராடினான். பின் இந்திர விமானத்தின் கீழ் வீற்றிருந்த சொக்கநாதரை கண்டு மனம் உருக வழிபட்டான். பின் தன்னுடைய ஆட்களைக் கொண்டு காடுகளை வெட்டி திருந்தன் செய்தான். நகரினை எப்படி உருவாக்குவது என்று பாண்டியன் யோசித்துக் கொண்டிருந்த வேளையில் இரவில் பாண்டியன் கனவில் தோன்றிய சித்தர் அவன் முன் தோன்றினார். பாண்டியனிடம் சிவாகமத்தின் வழியே தோன்றிய முதல் நூல், வழிநூல், சார்பு நூல் ஆகியவற்றின்படி ஆலயமும் மண்டபமும் கோபுரமும் நகரமும் உண்டாக்குக என்று கூறி மறைந்தார்.
பாண்டியனும் சித்தரின் வழிகாட்டுதலின்படி மீனாட்சி சொக்கநாதர் திருக்கோயிலையும் திருநகரத்தினையும் உருவாக்கினான். தான் உருவாக்கிய நகருக்கு சாந்தி செய்ய பாண்டியன் எண்ணினான். இதனை அறிந்த சொக்கநாதர் தனது திருமுடியில் இருந்து பிறைநிலவிலிருந்து அமுதத்தை நகரின் மீது தெளித்தார். சிவபிரானின் திருமுடியிலிருந்து சிந்திய அமுதமானது அந்நகரினை தூய்மை செய்து இனிமையாக்கியது. இவ்வாறு இறைவனின் கருணையால் அமுதம் சிந்தி மதுரமாகிய இனிமை தன்மையைப் பெற்றதால் குலசேகர பாண்டியன் உருவாக்கிய திருநகரம் மதுரை என அழைக்கப்படலாயிற்று. பின்னர் பாண்டியன் மதுரை நகரின் கிழக்கு திசையில் ஐயனாரையும், தென்திசையில் சப்த கன்னியர்களையும், மேற்கில் திருமாலையும், வடக்கில் பத்ரகாளியையும் காவலாக நிறுவினான். பின் நன்னெறிப்படி நாட்டினை ஆண்டான். குலசேகர பாண்டியனுக்கு இறைவனின் திருவருளால் மலையத்துவசன் என்னும் மகன் பிறந்தான். மலையத்துவசன் வளர்ந்து பெரியவனானதும் அவனிடம் ஆட்சியை ஒப்படைத்து சிவவழிபாட்டில் நாட்டம் செலுத்தி இறுதியில் இறைவனின் திருவடியை அடைந்தான். இந்த திருநகரங்கண்ட படலம் மூலமாக பாண்டியர்களின் தலைநகரான மதுரை எவ்வாறு உருவானது என்பது பற்றி அறிந்து கொள்ளலாம். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.